veetil kuruvi koodu kattinal நல்லதா? சிட்டுக்குருவி, அணில் போன்றவை கூடு கட்டி வீட்டில் குஞ்சு பொரிக்கின்றன. குட்டி போடுகின்ற இதை சிலர் கலைத்து விடுகிறார்கள். ஆனால் இது போன்று இவர்கள் இவைகள் வருவது, கூடு கட்டுவது, குஞ்சு பொரிப்பது போன்றவை அனுமதிக்கலாமா? ஏன்னு தெரிஞ்சுக்கலாம். வீட்டுக்குள்ள தெய்வ சக்தி நுழைய வேண்டும் என்று பெரியவர்கள் சொல்வார்கள். ஏனென்றால் சாதாரணமாக மனிதன் மண் மீது ஒரு வீடு கட்டி குடி போகிறார். ஆனால் ஏற்கனவே அவன் வீடு கட்டுவதற்கு முன்பு அந்த மண் மீது என்ன இருந்தது, அந்த மண் மீது எது வாழ்ந்தது, மண்ணிற்கு அடியில் என்ன புதைந்து கிடந்தது என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய ஞானம் மனிதனுக்கு இல்லை. ஆனால் சில பறவைகளுக்கு அது போன்ற ஞானம் நிறைய உண்டு. குறிப்பாக சிட்டுக்குருவி, புறா, அதற்கடுத்தது அணில், இவைகளுக்கெல்லாம் சூசமமான சக்தியொன்றை உணரக்கூடிய ஆற்றல் உண்டு. அதாவது இது வந்து ஒரு இடத்துல நடந்த சம்பவம். வேலூர் மாவட்டத்தில் ஒரு வீட்டில் வசித்து கொண்டிருந்தாங்க. அந்த வீட்டில் திடீர்னு ஆமை வந்து விட்டது, வந்து விட்டு போச்சுங்க. உடனே வந்து அவங்க என்ன கேட்டாங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் என்னமோ எதிர்மறை சக்தி இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த அவங்க பக்கத்தில் சொல்லியிருக்காங்க. ஏன்னா எதிர்மறைக்கு எதிர்மறை தெரியும், அதனால் அது சரியாக கண்டுபிடிக்குது. அதற்கடுத்து ஒரு வாரம் கழித்து வௌவால் வந்து பறந்து விட்டு சென்றதாக வந்து சொல்லியிருக்காங்க. இத்தனைக்கும் பழமையான கட்டடம் என்றும் சொல்ல முடியாது. ஏன்னா கட்டி மூன்றரை வருடம் தான் ஆகுது அந்த வீடு. அதுக்கப்புறம் பிரசன்னம் பார்த்து விட்டு ஒரு சில விஷயங்களை ச பார்க்கும்போது பூமிக்கு அடியில் சில விஷயங்கள் இருக்குது, நீங்கள் பார்த்து கொள்ளும் என்று சொ நம்ம வந்து பக்கத்தில் சொல்லியிருக்காங்க. அதன்படி அவங்களும் தோண்டி பார்த்தாங்க. அந்த இடத்துல ஒரு எலும்பு இருந்தது. அந்த வீட்டுக்கு அடியில் அது கிடச்சிருக்கு. ஆர் அதாவது இது எந்த இடம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆற்காடு பக்கத்தில் ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்தில் அந்த கிராமத்தில் இருக்குது. தற்போது அந்த வீடு இருக்குது. அதுக்கப்புறம் அதற்காக சிலவற்றை செஞ்சாங்க. அதாவது என்ன பண்ணாங்கன்னா, அதனால் இயற்கையில் நம்மை விட நான்கறிவு மூன்றறிவு உயிரினங்களுக்கு சில சூட்சம சக்தியை இறைவன் கொடுத்திருக்கிறாரு. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் ஏதாவது ஒரு ஜீவ சக்தியை நாம் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறது. மனிதனுடன் உயிருடன் இருக்கிறான், ஜீவனுடன் இருக்கிறான் என்று பார்க்கக்கூடாது. மனிதனை தாண்டி சிட்டுக்குருவி போன்றவற்றிற்கெல்லாம் ஜீவாதார சக்தி அதிகமாக இருக்கிறது.
ஒருத்தவங்க நெற்கதிரை வந்து வீட்டுக்குள்ளே கட்டி தொங்க விடுவாங்க. அந்த காலத்தில் வயதானவங்க அதை சாப்பிட குருவி இரண்டு வரும், கத்தும், கொறித்து விட்டு பறக்கும், மீண்டும் வரும். அதே போல் அணிலுக்கும் கூடு கட்டி கொடுப்பாங்க. தூக்கணாங்குருவி கூடு இரண்டு மூன்று எடுத்து வந்து போட்டு வைப்பாங்க. அதை இழுத்து கொண்டு போய் ஜன்னல் பக்கத்தில் அது கட்டி வைக்கும். இதெல்லாம் என்னவென்றால் ஜீவாதார சக்தியை வீட்டிற்குள் கொண்டு வருவதற்கான அமைப்பு. கழுதை படத்தை வைப்பது, நரிமுகத்தில் முழிப்பது என்று சிலர் சொல்வார்கள். ஆனால் படங்களை வைப்பதை விட இது போன்ற செய்தால் நல்ல பலன் இருக்கும். புறா கூடு கட்ட வழி செய்வது, அணில் கூடு கட்டினால் கலைக்காமல் இருப்பது, சிட்டுக்குருவி வீடு கட்டுவது போன்றதெல்லாம் சாதகமான சக்தியை வந்து கொண்டு வருவதற்கான ஆத்மாக்கள். இவையெல்லாம் இது போன்ற சாதகங்கள் சக்தியை கொண்டு வருவ வருவனவற்றை நாம் விரட்டக்கூடாது. இதெல்லாம் வந்துவிட்டு போனாலே நம்ம வாழ்க்கையில் நல்லது அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிக்குங்க. அதனால இனிமேட்டு ஒருவேளை உங்களுடைய வீட்டில் வந்து இந்த மாதிரி வந்து குருவி வந்து கூடு கட்டுது, சிட்டுக்குருவி அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணாதீங்க, அதை வந்து கண்டிப்பாக வந்து கலைக்கவே கலைக்காதீங்க. அப்படி கலைச்சிங்க அப்படின்னா அது நமக்கே வந்து பின் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக வந்து வந்துருங்க. அதே மாதிரி வந்து பெரும்பாலும் பல பேர் வீட்டில் குருவி கூடு கட்டி இருக்கும். இந்த குருவி ஏன் வெளியில் அவ்வளவு இடம் இருந்தும் வீட்டுக்குள்ளே வந்து கூடு கட்டுது அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு ஒரு சந்தேகம் கூட எழுங்க. ஆனால் உண்மையாகவே குருவி நம் வீடு வீட்டில் கூடு கட்டுவதற்கு ஒரு காரணம் உண்டு. அது என்னவென்று தான் நம்ம வந்து இன்னும் டீப்பாக தெரிஞ்சுக்கலாங்க. குருவி வீட்டில் கூடு கட்டுனா என்ன மாதிரி பலன் வரும்னா, பொதுவாக பறவை வீட்டுக்குள்ளே வந்தாலே வீட்டில் நேர்மறை ஆற்றலும் மகாலட்சுமியின் அம்சமும் தெய்வீக அம்சமும் நிறைந்திருக்கிறது என்று அர்த்தம். அதே போல் பறவை வீட்டுக்குள்ளே வந்து கூடு கட்டினால் அந்த வீட்டில் பல மடங்கு நேர்மறை ஆற்றலும் தெய்வீக சக்தியும் நிறைந்திருக்கிறது என்று கூறப்படுதுங்க. பறவைகளுக்கு உணர்வு திறன் அதிகமாக இருக்கும். அதனால் இது ஒரு இடத்துல கூடு கட்டுவது முன்பு அந்த இடத்துல தனது குஞ்சுகள் பாதுகாப்பாக இருக்குமா, இந்த இடத்துல எதிர்மறை ஆற்றல் இருக்கிறதா என்பதை ஆராய்ந்த பிறகுதான் கூடு கட்டவே தொடங்கும். அதாவது நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும் இடத்தில் மட்டுமே குருவி கூடு கட்டுமா. எந்த ஒரு வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கிறதோ அந்த வீட்டில் தான் குருவி கூடு கட்டும். அதாவது அந்த வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்திருக்கும், தீய சக்திகள் இருக்காது, வீட்டில் சண்டைகள் இருக்காது, செய்வினை இருக்காது. இந்த அனைத்தும் இல்லாத வீட்டில்தான் குருவி கூடு கட்டும். வீட்டில் குருவி கூடு கட்டினால் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நேர்மறை எண்ணத்தோடு தெய்வீக சக்தியோடும் மகிழ்ச்சியாக வாழ்கிறீர்கள் என்பதையே குறிக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த வகையிலும் நஷ்டம் ஏற்படாது என்பதை உணர்த்துகிறது. எனவே வீட்டில் குருவி கூடு கட்டினால் மிகவும் நல்லது என்று சொல்லப்படுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.